Hi friends, welcome back to my channel. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து உடனே வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இது. வந்து ரவை இந்த semiya upma தான். நாங்கள் வந்து உப்புமா அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம், சேமியா கிண்டியிருக்கோம் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து எப்படி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கிண்டலாம் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுவிடுங்க. கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து லைட்டாக வந்து இடித்து போட்டுவிடுங்க. நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணி போடுறதா இருந்தால் அப்படி கூட போட்டுடலாம். இப்போ இதிலே வந்து கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு மிளகா அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. இது மிளகாவோட காரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உள்ளி. இது வந்து பெரிய உள்ளிக்கு பதிலாக நீங்கள் வந்து சின்ன உள்ளி கூட பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன உள்ளியாக இருந்தால் ஒரு 5லேருந்து 6 உள்ளி பொடியாக கட் பண்ணி போட்டாலே போதும். இப்போ போட்டுட்டு ஒரு கால் துண்டு அளவுக்கு கேரட்டு பொடியாக கட் பண்ணது, அப்புறம் 4 பீன்ஸு. இது வந்து போடணுங்கிறது ஆப்ஷனல் தான். இது வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட அடுத்து நான் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து வதக்கிடுங்க. இப்போ இதிலே வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் அதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து 1 கப் அளவுக்கு சேமியா வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ஊற்றுற தண்ணியோட அளவில் நீங்கள் கரெக்டாக ஊற்றுறீங்கனாலே கரெக்டான அளவில் வரும். இப்போ வந்து 1 கப் சேமியாவுக்கு 1 கப்பு தண்ணி. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுருந்த சேமியா வந்து இதில் வந்து எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம் குறைச்சிடுங்க. தீயை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 8 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துடுங்க. அது வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்திருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது பேன்லேயும் வந்து ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருங்க. இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து ரவையும் வந்து இதே அளவுலேயே நம்ம வந்து பண்ணலாம். ஒரு கப்புக்கு 1க்கு 1 ஊற்றினாலும் கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து இப்போ ஸ்பூன் வச்சு எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கன்னியாகுமரி சைட்லலாம் பார்த்திங்கன்னா சட்னி வச்சு அந்த மாதிரிலாம் இதை சாப்பிட மாட்டோம். பொதுவாக பார்த்திங்கன்னா சீனி போட்டுட்டு பழம் வச்சு தான் சாப்பிடுவோம். எந்த பழம் நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.